இயேசு பிறந்த செய்தியை ஞானிகள் மூலம் அறிந்த ஏரோது பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் பிறந்த இரண்டு வயதிற்குட்பட்ட ஆண் குழந்தைகளை கொல்ல ஆணை பிறப்பித்தான். அதன்படி அனைத்து ஆண் குழந்தைகளும் கொல்லப்பட்டனர், இருவரை தவிர. ஒருவர் திருமுழுக்கு யோவான், மற்றொருவர் வரலாற்றின் ஏட்டையே கிமு கிபி என்று புரட்டி போட்ட இறைமகன் இயேசு. திருமுழுக்கு யோவானின் தாய் எலிசபெத் தன் மகனை தூக்கிக் கொண்டு யூதேயாவின் பாலை நிலத்திற்கு ஓடி சென்று காப்பாற்றினார்கள். இவ்வாறு பாலை நிலத்திற்கு வந்த திருமுழுக்கு யோவான் வெட்டுக்கிளியையும் காட்டுத்தேனையும் உண்டு வளர்ந்தார். இறைமகன் இயேசுவை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே இறைவாக்கினர் எசாயா, பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்றார். ஆம், அந்த பாலைவனத்து நிலா அக்கினி குஞ்சாய் சுழன்று வீசும் சூரிய சுடராய் இதோ இதோ.
பாலைவனத்தில் பூத்த நெருப்பு.
ஐயா இறைவாக்கினரே, வணக்கம். எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
வர இருக்கின்ற இறைமகன் நீர்தானோ?
இல்லை, நீங்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன்.
அப்படியென்றால் அந்த இறைமகன் எதை கொண்டு திருமுழுக்கு கொடுப்பார்?
இறைமகன் தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு கொடுப்பார்.
போதகரே, அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும். உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும்.
ஆகட்டும் போதகரே, அப்படியே செய்ய முயல்கிறோம்.
போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
வரி தண்டுவோரே, அரசர் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக மக்களிடம் வரி வசூலிக்காதீர்கள். இதனை கடைபிடித்து வாழ்ந்தாலே போதும்.
ஆகட்டும் ஐயா.
ஐயா போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
படை வீரர்களே, நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள். யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள். உங்கள் ஊதியமே போதும்.
சரி ஐயா.
போதகரே, உங்களுக்கு தெரியுமா, ஏரோது அரசன் தன் சகோதரனின் மனைவியை அழைத்து வந்து தன்னுடன் வைத்துள்ளார்.
போதகரே, நமக்கேன் வம்பு? நீங்கள் இது குறித்து எதுவும் பேசாதீர்கள்.
அந்த ஏரோதியாளும் அழகு, அவளது மகள் சலோமியும் வெகு அழகு.
அது உனக்கு எப்படி தெரியும்?
அரண்மனை காவலர் ஒருவரின் வீடு எங்கள் வீட்டு பக்கம், அவர் கூறினார்.
ஆமாம் அப்பா, அரண்மனை விவகாரம் நமக்கெதற்கு? போதகர் கூறுவதை கவனியுங்கள்.
விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய வல்லவர் கடவுள் என உங்களுக்கு சொல்கிறேன்.
போதகரே, அப்படியானால் இறுதி காலம் நெருங்கி வந்து விட்டதா?
ஆம், ஏற்கனவே வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும்.
போதகரே, எனக்கு ஒரு ஐயம் உள்ளது. நீங்கள் ஏன் திருமுழுக்கு கொடுக்கின்றீர்கள்?
ஆண்டவர் தம் பாதைகளை செம்மைப்படுத்தவே நான் வந்துள்ளேன். கடவுளின் மகன் வரும்போது அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை. அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார். ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் உள்ளதா?
இல்லை ஐயா, இல்லை.
இல்லை ஐயா, இல்லை.
அந்த குள்ளநரி ஏரோதிடம் போய் சொல்லுங்கள். அவன் அவனது சகோதரனது மனைவியை வைத்திருப்பது சரியல்ல. அவன் தவறு செய்கிறான். இப்பொழுதே அவன் மனம் மாறி அந்த ஏரோதியாளை அவளது நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும். இல்லையேல் அவனுக்கு ஐயோ கேடு. அவன் செய்வது கடவுளின் கட்டளைக்கு எதிரானது. கடவுளின் சினம் அவர்கள் இருவர் மீதும் உள்ளது. உடனடியாக அவன் மனம் மாறினால் மட்டுமே மீட்படைவான்.
ஐயோ போதகர், நமது அரசனை இப்படி பொது இடத்தில் கண்டித்து பேசுவது சரியல்ல.
வரி தண்டுவோரும் படைவீரர்களும் இங்கு உள்ளனர்.
இதை யாராவது அரசனிடம் கூறினால் நமக்கும் சேர்த்து தண்டனை கிடைக்கலாம். நாம் சென்று விடலாம்.
நாம் சென்று விடுவோம்.
யாரெங்கே? அந்த நாட்டிய தாரகைகளை அழைத்து வாருங்கள்.
மன்னாதி மன்னா, எகிப்தின் தலைபேரே, வெற்றியின் மகுடமே, வீரத்தின் விளைநிலமே, வணக்கம்.
காவலனே, சென்று நமது அரண்மனை நாட்டியப் பெண்களை அழைத்து வா.
ஆகட்டும் அமைச்சர் பெருமானே.
மன்னாதி மன்னா, வணக்கம்.
எங்களை அழைத்த காரணம் அறியலாமா?
நாட்டிய பெண்களே, நமது மன்னர் உங்கள் நடனத்தை கண்டுகளிக்க விரும்புகிறார். உடனே நடனத்தை ஆரம்பியுங்கள்.
ஒரே ஒரு ஊரு, ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ஊரு, ஒரே ஒரு ராஜா, என் காதில் காதல் சொல்லுவானா? ஒரே ஒரு ஆற்று, ஒரே ஒரு ஓடம், தள்ளாடும் என்னை தாங்குவானா? வா என்று கட்டளையிட்டானா? முத்தத்தில் கை விலங்கிட்டானா? கைதாகினாள் தேவசேனா. தன் போர்க்களமாய் என் மார்பில் ஏறி போரிடும் மெய்வீரனா?
எந்தன் கொடியை மேலேறி நாட்டவா மோகனா?
வாளின் முனையில் எங்கெங்கோ முத்தம் வைத்திடும் அரக்கனா?
வாயின் முனையில் மாயங்கள் காட்டவா காமினா?
ஏகாந்த காலம் மாற்றினானா? தீ போல் என் மீது பற்றினானா? தீக்கோலமாய் தேவசேனா. ஒரே ஒரு ஊரு, ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ஊரு, ஒரே ஒரு ராஜா, என் காதில் காதல் சொல்லுவானா? ஒரே ஒரு ஆற்று.
ஒரே ஓரோடம் தள்ளாடும் என்னை தாங்குவானா? வா என்று கட்டளையிட்டானா? முத்தத்தில் கை விலங்கிட்டானா? கைதாகினாள் தேவசேனா.
ஆஹா ஆஹா, அருமையான நடனம். இன்று நான் எல்லையற்ற மகிழ்ச்சியில் உள்ளேன். அமைச்சரே, நடனமாடிய இந்த பெண்களுக்கு உரிய பரிசினை வழங்குங்கள்.
ஆகட்டும் மன்னா, ஆகட்டும்.
நன்றி மன்னா, நன்றி.
கொடைவள்ளலே மன்னா, வாழிய வாழிய உமது கொற்றம் எங்கும் ஓங்குக.
நீ உள்ளே வந்ததன் நோக்கம்?
வந்து அரசே.
என்ன தயங்குகிறாய்? விஷயத்தை சொல்.
அரசே, திருமுழுக்கு யோவானை பற்றிய குற்றச்சாட்டு ஒன்று உள்ளது.
காவலனே, என்ன உளறுகிறாய்?
கோவப்படாதீர்கள் அரசே.
சரி சரி, சொல்.
அது வந்து அது வந்து
என்ன வந்து போய்? விரைவில் சொல்ல வந்ததை சொல்.
அரசே, ஆனால் அவர் தாங்கள் தங்கள் சகோதரனின் மனைவியை உங்களுடன் தங்க வைத்துள்ளதாக குற்றம் சாட்டுகிறார். நானும் அவர் கூறுவதை கேட்டேன். மக்கள் கூட்டம் வேறு அவரை சுற்றியிருந்தார்கள்.
அவர் பெரிய இறைவாக்கினராயிற்றே, அவரா என்னை பற்றி கூறினார்?
அரசே, அவன் என்னையும் என் அரசவையையும் கேவலப்படுத்துகிறான். உடனே அவனை கைது செய்யுங்கள்.
நீ ஏன் கலங்குகிறாய்? நான் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பேன். நீ அழாதே. என்னையா இவன் கேவலப்படுத்துகிறான்? என் இதயமே வெடித்து விடும் போலிருக்கிறது. அந்த தலைக்கனம் பிடித்த யோவானை சிறைபிடித்து இங்கே அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் மன்னா, ஆகட்டும்.
அரசே, கொஞ்சம் நிதானமாக இதை நாம் கையாள வேண்டும்.
என் வார்த்தையை எதிர்த்தா பேசுகிறாய்? எல்லாம் எனக்கு தெரியும். நான் கூறுவதை மட்டும் செய்யுங்கள்.
மன்னியுங்கள் மன்னா, உங்கள் சித்தமே எங்கள் பாக்கியம்.
ஏய் மன்னா, நீ பாவச் செயலில் ஈடுபட்டுள்ளாய். நீ செய்வது குற்றம். கடவுளின் கோபம் அக்கினி பிளம்பாய் உன்னை சுட்டெரிக்கும்.
போதகரே, கத்தாதீர்கள். மன்னனின் கோபத்திற்கு ஆளாகாதீர்கள்.
நீங்கள் அரசனின் சினத்தை தூண்டிவிடுகிறீர்கள். மேலிடத்து விவகாரம் நமக்கு எதற்கு?
ஆம் ஐயா, கண்ணிருந்தும் குருடராய் வாழப் பழகிக் கொள்ளுங்கள். உண்மைக்கு காலம் இல்லை.
ஓடிப்போங்கள் குட்டி சாத்தான்களே. அந்த குள்ளநரி ஏரோதால் இந்த உடலை தான் அழிக்க முடியும், என் ஆன்மாவை அழிக்க முடியாது.
இவர் என்ன சொல்கிறார்? உடலென்றும் ஆன்மாவென்றும் ஏதேதோ பிதற்றுகிறார். சிறையில் இருப்பதால் மூளை கலங்கிவிட்டதோ?
கடவுளின் முன் நீங்கள் மனம் மாறாவிட்டால் நெருப்பில் போடப்படுவீர்கள். வரப்போகும் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள்.
ஐயா, நாசரேத்தில் இயேசு என்று ஓர் இறைவாக்கினர் காணப்படுகிறார். அவர் பேய்களை ஓட்டுகிறார், நோய்களை குணமாக்குகின்றார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஆம், அவர் கடவுளின் மகன். அவரது போதனைகளை கேட்டு நடந்தால் மீட்படைவீர்கள். நீங்கள் அனைவரும் இனிமேல் அவரை பின்பற்றுங்கள்.
மன்னாதி மன்னா, இன்று உங்கள் பிறந்த நாள் விழா. நாங்கள் அனைவரும் உங்களை வாழ்த்த வந்துள்ளோம்.
மிக்க மகிழ்ச்சி.
மன்னா, நீங்கள் நூறாண்டு வாழ வேண்டும். நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வேண்டும்.
இந்த மண்ணில் உதித்த அனைத்து அரசர்களின் வழிகாட்டியே, உங்களை வாழ்த்த வயதில்லை. வணங்குகின்றேன். வாழ்க, வாழிய, வளர்க.
உலக நாடுகள் போற்றும் அரசே, உமது நாடு வளரட்டும். உங்கள் வாழ்நாள் பயிர் போல் செழிக்கட்டும்.
உங்கள் அனைவரது வாழ்த்துக்களை கேட்ட என் மனம் இன்று எல்லையில்லா மகிழ்ச்சியில் உள்ளது. அதனை வார்த்தைகளால் கூற முடியவில்லை. எனவே என் அன்பு மகள் சலோமி உங்களை எல்லாம் தன் ஆட்டத்தால் மகிழ்விப்பாள். நீங்கள் உண்டு குடித்து நடனத்தை கண்டுகளியுங்கள்.
அரசே, எங்களுக்கு இப்படி ஒரு பேரா?
சலோமியின் அழகினையும் நடனத்தையும் நாங்கள் ஏற்கனவே அறிந்துள்ளோம். மிக்க மகிழ்ச்சி.
உடனே நடனத்தை தொடங்குங்கள்.
உடனே நடனத்தை தொடங்குங்கள்.
மகளே, இன்று என் பிறந்த நாள் விழாவை உன் நடனத்தால் களிப்படையச் செய்.
அப்பா, இந்த சபையிலா நான் ஆட வேண்டும்? உங்களிடம் அந்த புறத்தில் ஆடி காட்டுகிறேனே.
இல்லை மகளே, இல்லை. நான் வாக்கு கொடுத்து விட்டேன். எனவே இங்கேதான் நீ ஆட வேண்டும். இதுதான் நீ எனக்கு தரும் பிறந்த நாள் பரிசு.
அப்பா, நான் சபையில் ஆடுவதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் என்றால் நான் ஆடுகிறேன்.
நீரோ நீர்காண் அழகிய பூவே செல்லதியோ மலரிடு போ சகே. வீரா ராஜ வீர சூரா தீர சூர வீரா ஞானம் வாழ வாராய் வாகை சூட. கொடுவோர் பகை போரை நடுகள் சேர்க்கும் வீர மாறா காதல் மாற பூவோர் ஏங்கும் வீர பாவோர் போற்றும் வீர உறைவாளரை தாங்க பருதோள் புவி தாங்க பளவாயமையாள வருவாய் களம் ஏற ஆயிரம் வேடம் போல போர்க்களம் சேரும் சோழ வேந்தா ராஜ ராஜ வாராய் வாகை சூட வீரா ராஜ வீர சூரா தீர சூர.
விரலியர் கானம் பாட கணிகையர் நடனமாட பாவையர் குலவை போட பரிதேர் சகடமாட மலைமேல் கதிரை போல விளங்கிடும் மருமதேவ படையணி பெருமை சாற்ற புலவர்கள் தமிழும் வீரும் கடல் மேல் புயலை போல கலங்கள் விரைந்து பாய மன்னலை சீராட்ட தென்புலம் ஏங்கும் வீர
வீரா ராஜ வீர சூரா தீர சூர வீரா சோழ வீர சீரா ஞானம் வாழ வாராய் வாகை சூட.
தொடுவோர் பகை போரை நடுகல் சேர்க்கும் வீர மாறா காதல் மாற பூவோர் ஏங்கும் வீர ஆயிரம் வேழம் போல போர்க்களம் சேரும் சோழ
வேந்தா ராஜ ராஜ வாராய் வாகை சூட.
என் தமிழ் வாழ்க வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க.
தமிழ் வாழ்க வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்லோர் தேசம் வாழ்க வீரா.
ஆஹா, அற்புதம், அற்புதம்! இதுவரை எங்கள் வாழ்நாளில் இதுபோல் நடனத்தை நாங்கள் கண்டதே இல்லை.
இதை கண்களால் காணும் பேறு பெற்ற நாங்களே பேறு பெற்றவர்கள்.
இதனை ஏற்பாடு செய்த மன்னர் பெருந்தகையே, நீவீர் வாழ்கவே.
ஆஹா ஆஹா, சலோமி, அழகு பெட்டகமே, நாட்டிய பேரொளியே, இன்று என் மனம் அளவில்லா ஆனந்தத்தால் துள்ளுகிறது. உனக்கு என்ன வேண்டுமோ கேள்.
தந்தையே, நீங்கள் இப்படி கூறியதே போதும். எனக்கு மனம் நிறைந்து விட்டது. எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் என் தந்தையாக இருப்பதே எனக்கு பெருமைதான்.
பரவாயில்லை மகளே, உனக்கு என் அரச கிரீடம் வேண்டுமா? இல்லை நாட்டில் பாதி வேண்டுமா? எதுவென்றாலும் நீ கேள்.
அம்மா, நான் என்ன கேட்க வேண்டும்? நீ சொல், அதை நான் மன்னரிடம் கேட்கிறேன்.
மகளே சலோமி, அந்த பித்தலாட்டக்காரன் ஸ்நாபக அருளப்பரின் தலையை கேள். அவன் நம்மை எப்போதும் பழிக்கிறான். மக்கள் நம்மை எள்ளி நகையாடச் செய்கிறான். மன்னரின் மனதையும் கலைக்கிறான். அரசனுக்கு பிறகு இந்த நாடு நமதாக வேண்டுமென்றால் அந்த கேடு கெட்டவனின் தலையை கேள்.
அம்மா, அது பாவமில்லையா? அவர் பேசினாலும் தந்தை அதை கேட்பதில்லை. அவர் சிறையில்தானே அடைக்கப்பட்டுள்ளார்.
உனக்கு இந்த பெரிய சாம்ராஜ்யம் முழுவதும் நிரந்தரமாக வேண்டுமென்றால் மன்னர் மனம் மாறும் முன் அந்த நயவஞ்சகனின் தலையை கேள். இது உன் தாய் மீது சத்தியம்.
அரசே, நான் என்ன கேட்டாலும் தருவீர்களா?
அதில் என்ன சந்தேகம்? இந்த அரசவையின் மீது ஆணை, நீ எது கேட்டாலும் தருவேன்.
அப்படியென்றால் எனக்கு திருமுழுக்கு யோவானின் தலை வேண்டும்.
ஆ, என்ன கேட்டாய்? நீ கேட்டது ஒரு இறைவாக்கினரின் தலை. மாசற்ற செம்மறி அவர். அந்த தலையை கொண்டு உனக்கு என்ன பயன்? என் அரசாட்சியில் உள்ள பாதி நாடுகளை கேள், தருகிறேன்.
நான் கேட்டது கேட்டதுதான். அவன் இறைவாக்கினராக யாராக இருந்தால் என்ன? எனக்கு அவரது தலைதான் வேண்டும். இல்லை என்றால் வேறு பரிசு எதுவும் எனக்கு வேண்டாம். இங்குள்ள அனைவரும் நீர் வாக்கு தவறியவர் என பழித்துரைப்பார்கள்.
ஐயோ சலோமி, நீ பெரும் பாவத்தை செய்கிறாய். அவர் குற்றமற்றவர். அவரை கொன்று நாம் பழியேற்க வேண்டாமே.
அது எதுவும் எனக்கு தெரியாது. நான் வேண்டுவது ஒன்றே, அது ஸ்நாபக அருளப்பரின் தலையே.
யாரங்கே? உடனே சிறைச்சாலைக்கு சென்று அந்த ஸ்நாபக அருளப்பரின் தலையை வெட்டி ஒரு தட்டில் வைத்து இந்த மனித பேயிடம் கொடு. ஏய், பெண் வடிவில் வந்த பிசாசே, இதோ இறைவாக்கினரின் தலை.
மகளே, உன்னை பெற்றதன் பயனை இன்று அடைந்து விட்டேன்.
கால வெள்ளத்தில் ஏரோது கொல்லப்பட்டான். ஏரோதியாள் மரணத்தை தழுவினாள். சலோமி சித்த பிரம்மை பிடித்து அலைந்து திரிந்தாள். ஆம், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறைவாக்கினர்களை துன்புறுத்தியவர்கள் கொடிய தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றும் அரசியல் கட்சிகள் மதத்தின் பெயரால் இறைவாக்கினர்களை துன்புறுத்தும் அவலம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்நிலையிலும் இறை மனித பணிகளைச் செய்ய இறைவாக்கினர்கள் தயங்கவில்லை. ஏன், நம் அருட்சகோதரிகளை எடுத்துக்கொள்வோம். சமயப்பணி, கல்விப்பணி, மருத்துவப்பணி, விதவைகளுக்கு மறுவாழ்வுப் பணி, முதியோர் இல்லப்பணி, குழந்தைகள் காப்பகப் பணி, சமூகப் பணி என்று தம் வாழ்வை பணி வாழ்வுக்கென்று அர்ப்பணித்து வாழ்கிறார்கள். திருச்சிலுவை வெற்றியின் சின்னம், தியாகத்தின் சின்னம், உறவின் சின்னம், உயர்வின் சின்னம், வாழ்வளிக்கும் சின்னம் என்பதை தம் வாழ்வாலும் பணியாலும் செய்து வரும் நம் அருட்சகோதரிகளின் பணி நானிலமெங்கும் நிலைக்க அன்புடன் வாழ்த்துகின்றோம்.